Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் அவல் வச்சு நல்ல சூப்பராக நல்ல சாஃப்டாக டேஸ்டியான ஒரு அவல் இனிப்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒரு சின்ன கப் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. நான் லேசான அவல் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கெட்டி அவல், சிவப்பு அவல் எது வேணாலும் பயன்படுத்தலாம். இப்போ இந்த அவலை தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை வறுக் வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போது அவல் ரவை ரெண்டும் நல்லா ஊறி வரட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து அடுப்பில் ஒரு சின்ன பாத்திரம் வச்சுட்டு அதில் எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் நல்லா ஒரு கப் அளவுக்கு அழுத்தி வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி இப்போ இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பாகுபதம் தேவையில்லை, வெல்லம் மட்டும் கரைஞ்சி வந்தாலே போதும். சுத்தமான வெல்லம்னா நீங்கள் அப்படியே வந்து அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கரைச்சி சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா கரைஞ்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அவல் ரவை ரெண்டுமே நல்லா ஊறி வந்திருக்கும். இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம ஆற வச்சுருக்க வெள்ளை தண்ணி எடுத்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் அரைக்கிறதுக்கு. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஈவனாக அரைப்படும். வாழைப்பழம் சேர்க்குறதுனால பணியாரம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா உப்பியும் வரும். பெரிய பழம்னா நீங்கள் ஒரே ஒரு பழம் சேர்த்தாலே போதும். இப்போ நம்ம இது கூட முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு நீங்கள் வீட்டில் அரைச்சது, பேக்கெட் மாவு எது வேணாலும் சேர்க்கலாம். இப்போ நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி அந்த வெல்லம் கரைச்ச பாத்திரத்திலேயே சேர்த்து வடிகட்டி சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் நல்லா அலசி ஊற்றிக்கோங்க. இது கூட ஒரு துளி உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் முழுசாக இருக்குன்னா நீங்கள் வந்து அரைக்கும் போது சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் துருவலாக சேர்க்குறதுக்கு பதிலாக நீங்கள் பல்லு பல்லாக கட் பண்ணி நல்லா நெய்யில் வறுத்து கூட சேர்க்கலாம்.
இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். நம்ம இப்போவே பணியாரம் செய்கிறதுனால கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்து செய்யும்போது தான் பணியாரம் நல்லா உப்பி வரும். ஒருவேளை உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஒரு அரை நாள் வரைக்கும் இந்த மாவை வந்து புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பணியாரம் செய்யலாம். இப்போ அடுப்பில் பணியாரக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒவ்வொரு குழியிலையும் ஒரு ரெண்டு துளி அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகினதும் இதில் நம்ம ஒவ்வொரு குழியிலையும் மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். கல் நல்லா சூடானதுக்கப்புறம் மாவு ஊற்றிக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா இப்போ நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா செவந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பணியாரமாக சுட்டு எடுக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு நீங்கள் வந்து எண்ணெயில் ஊற்றி அப்பமாக கூட பொரித்து எடுக்கலாம். இப்போ இதை திருப்பி திருப்பி கொடுத்து நல்லா செவக்க வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், பணியாரம் ரெடி. இப்போ இதை எடுத்துட்டு நான் அடுத்து உங்களுக்கு எண்ணெய் ஊற்றி சுட்டு காமிக்கிறேன். மொதல் நம்ம நெய் ஊற்றி சுட்டோம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி சுடலாம். எல்லா குழியிலையும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மாவை சேர்த்துக்கலாம். நெய் ஊற்றி நம்ம சுடும்போது நல்ல பணியாரம் நெய் வாசனையாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ எல்லா குழியிலையும் மாவு சேர்த்துட்டு மூடி போட்டு அதே மாதிரி நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த நம்ம எடுத்திருக்க அளவுக்கு பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம ஒரு மூணு தடவை வந்து பணியாரம் சுட்டு எடுக்கலாம். இருபது பணியாரம் வரும் மொத்தமாக. இப்போ நம்ம திருப்பி விட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஹீட்லேயே வச்சிங்கன்னா நல்லா மேலேலாம் செவந்து உள்ள மாவும் நல்லா வெந்து வரும். இப்போ அவ்வளோதான், சூப்பராக நல்லா சாஃப்டாக டேஸ்டியான அவல் இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிருச்சு. ஸோ கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.